MeeraTamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான சில செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் சில முக்கியமான செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. அந்த வகையில் முதலாவதாக ஒரு செய்தியினை பார்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவரது மகன், அண்மையில் நீங்கள் அந்த செய்தியினை பார்த்திருப்பீர்கள். யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தில் பதில் பொறுப்பதிகாரியாக பணியாற்றுகின்ற ஒரு போலீஸ் அதிகாரியின் மகன் ஒருவர் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் லஞ்சம் பெற்றிருந்தார். குறிப்பாக ஒரு வழக்கு, ஒரு நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு வழக்கு ஒன்றிலிருந்து அவரை விடுவிப்பதாக கூறி அவரிடமிருந்து ஒரு பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரிடமிருந்து 20,000 ரூபாவினை இவர் லஞ்சமாக பெற்றிருந்தார். இந்த விடயம் சமூக வலைத்தளங்களில் எல்லாம் வெளியாகி இருந்தது. குறித்த நபர், அதாவது இந்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட நபர், இது தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் இது தொடர்பாக முறைப்பாடு செய்த போது அவர்கள் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து இந்த விடயம் சமூக வலைத்தளங்களிலும் வெளியாகி இருந்த நிலையில் குறித்த நபருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய அந்த போலீஸ் அதிகாரியும் வந்து இடமாற்றம் பெற்றிருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த லஞ்சம் பெற்ற குறித்த போலீஸ் அதிகாரியின் மகனை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சட்டம் ஒழுங்கு என்பவற்றை பாதுகாக்க வேண்டிய ஒரு போலீஸ் அதிகாரியின் மகனே இவ்வாறு ஒரு சட்டத்திற்கு விரோதமாக, அதுவும் தற்போதைய ஆட்சி என்பது, தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி என்பது இந்த லஞ்சத்துக்கு எதிரான ஆட்சியாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான இந்த ஆட்சியில் கூட ஒரு போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய ஒருவரது மகன் இவ்வாறு லஞ்சம் பெற்றமையானது மிகுந்த ஒரு கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த விடயத்திற்கு பலரும் தமது கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். இது ஒரு செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். மற்றும் ஒரு செய்தியினை பார்க்கலாம். நேற்று முன்தினமாகிய தினங்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு விடயமாக யாழ்ப்பாணத்தில் பேசப்பட்டு கொண்டிருந்த விடயம், யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்லாமல் இலங்கை முழுவதும் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த யூடியூபர் ஒருவர் குடும்பம் ஒன்றிடம் சென்று தகாத வார்த்தைகள் பேசியதோடு அவர்களை வற்புறுத்துகின்ற நடவடிக்கைகள் மூலம் அவரது செயற்பாடுகள் பொதுமக்கள் மத்தியில் பெரிய ஒரு கண்டனத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பை சேர்ந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்திடம் சென்று அவர்களுக்கு உதவுவதாக கூறி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவியிடம் தகாத வார்த்தைகளை பிரயோகித்ததோடு அவரை வற்புறுத்தியது, அதாவது வீடியோவுக்கு வருமாறு வற்புறுத்தியதுடன் மேலும் சில அத்துமீறி அந்த வீட்டுக்குள் நுழைந்தது உள்ளிட்ட பல விடயங்களோடு அவர் தொடர்பட்டதனால் அவருக்கு எதிரான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. நேற்றைய தினம் குறித்த யூடியூபர் தனது 3 சகாக்களுடன் மொத்தமாக 4 பேர் இவர்கள் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பிற்கு குறித்த வீட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதுவும் மீண்டும் ஒரு வீடியோ அங்கே எடுப்பதற்காக யூடியூபருக்கு எதிரான இந்த பொதுமக்களது கருத்துக்களை மறுதளிக்கும் விதமாக அவர்கள் கருத்து சொல்ல வேண்டும் என்கிற விதத்தில் இவர் அந்த வீட்டுக்கு சென்று அவர்களிடம் வீடியோ எடுக்க முற்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களினால் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த குறித்த சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட கேள்விகளும் அவர்கள் மீது எழுப்பப்பட்டது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இது தொடர்பாக இளவாலை போலீசாரிடம் தகவல் கொடுத்து அங்கு வந்த இளவாலை போலீசார் குறித்த யூடியூபரையும் அவரோடு வந்த அவரது சகாக்களையும் கைது செய்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றார்கள். அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்த நிலையில் இளவாலை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த நபர்களை இன்றைய தினம் உட்படுத்தியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் மல்லாகம் நீதவான் அவர்களை 14 நாட்கள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் குறித்த யூடியூபருக்கு எதிராக 10க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அவருக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்ததாக கூறப்படுகிறது. பாருங்கள், ஒரு 10க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் இவ்வாறான ஒரு குற்றத்தை இழைத்தவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கின்றார்கள். சரி, இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை என்பதனால் இது குறித்து நாங்கள் மேலதிகமாக பேசுவதை இந்த இடத்தில் தவிர்த்துக் கொள்ளலாம். என்று சொன்னால் இது நீதித்துறை சார்ந்தது. ஆனாலும் இந்த விடயம் தொடர்பாக, இதனோடு சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்த s kirushna என்பவரை விட மேலும் சிலர் இந்த பொதுமக்களுக்கு உதவுவதாக வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்று அவர்களுக்கு உதவுவதாக காட்டப்படுகின்ற வீடியோக்கள் யூடியூப் தளங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சில நபர்களின் பெயர்கள் கூட சமூக வலைத்தளங்களில் நாங்கள் இந்த இடத்தில் அவர்களது பெயர்களை கூறுவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்கின்றோம். ஆனாலும் அவர்களது பெயர்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் அடிபடுகின்றன, நீங்கள் பார்த்தால் தெரியும். அவர்கள் கூட இந்த சில இடங்களில் பொதுமக்களோடு ஒரு முறையற்ற விதத்தில் அவர்களோடு பேசுவது, அவர்களோடு தொடர்பு கொள்வது கூட முறையற்ற விதத்தில் தொடர்பு கொள்வதாக பலராலும் குற்றம் சாட்டப்படுகிறது. அது மட்டுமன்றி இந்த பொதுமக்கள் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்படுகின்ற காசுகளை இவர்கள் கையாடுவதாகவும் பலராலும் குற்றம் சுமத்தப்படுகிறது. இந்த விடயத்தில் இன்னொரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். என்னவென்று சொன்னால், இவ்வாறு உதவி செய்பவர்களது எதிர்காலம் எவ்வாறு இருக்க போகின்றது, எதிர்காலத்திலும் இவர்களது உதவி செய்கின்ற இந்த வீடியோக்கள் வந்து எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்த போகின்றது, இந்த s kirushna என்பவர் மூலம் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த விடயங்கள், இந்த மோசடியான சம்பவங்கள் வந்து எவ்வாறு கையாளப்பட போகின்றது என்பது தொடர்பாக சற்று விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி என்பது ஒரு ஊழலுக்கு எதிரான, லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்று சொல்லப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்கள் என்பவற்றில் இந்த அரசாங்கம் மிகவும் ஒரு இறுக்கமான நடைமுறையினை பின்பற்றி வருகின்றது. அது தொடர்பான சட்டங்களினையும் எதிர்காலத்தில் இயற்றப்படக்கூடிய நிலைமைதான் இவ்வாறு காணப்படுகின்றது. இந்த ஆட்சியில் கூட இந்த சட்டவிரோதமான பண கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் வந்து மிகவும் இறுக்கமாகலாம் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீர்களா இருந்தால் இந்த ஆட்சியில் வந்து இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களது சம்பளம் கூட அவர்களால் ஒரு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கடந்த கால அரசுகளோடு ஒப்பிடுகையில் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இதற்கு இருக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள் எல்லாம் வந்து தடைப்பட்டுள்ளன. அதே போல் அமைச்சர்கள் முன்னைய அமைச்சர்கள் போல் கையூட்டு பெறுவதோ அல்லது ஏதாவது வேலை திட்டங்களை முன்வைத்து அதன் ஊடாக பண லாபத்தினை பெறுவதோ எல்லாம் இந்த ஆட்சியில் வந்து முற்றாகவே தடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் கூட குறிப்பிடப்படுகின்றது, இந்த ஆட்சி தொடங்கப்பட்டு இன்று 90 நாட்களை கடந்து செல்லுகின்றது. இந்த நிலையில் கூட இந்த லஞ்ச ஊழல் சம்பந்தமான குற்றச்செயல்கள் வந்து இடம்பெறவில்லை என்று புலனாய்வு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் இந்த யூடியூபர்களால் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெளிநாடுகளிலிருந்து பெற்று மக்களுக்கு உதவி செய்கின்ற இந்த போக்கு வந்து எவ்வாறு செல்ல போகின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்க வேண்டும். உண்மையில் இது சட்டத்திற்கு உட்பட்டதா அல்லது சட்டவிரோதமானதா என்பதை நாங்கள் பார்த்தால் உண்மையில் ஒரு கசப்பான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், உண்மையில் இது ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல் என்றுதான் சொல்லலாம். இந்த பண கொடுக்கல் வாங்கல்கள் என்பது இலங்கையை பொறுத்தவரை இலங்கையின் சட்டங்களின் அடிப்படையில் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக இருக்கின்றது. வெளிநாடுகளிலிருந்து முறையற்ற வகையில் நிதிகளை சேகரித்து அந்த நிதிகளின் மூலம் ஒரு தனிநபர்கள் வந்து இவ்வாறு அந்த நிதிகளை கையாள்வது என்பது வந்து இலங்கையில் இலங்கை சட்டத்தின்படி ஒரு முரண்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது. அமைப்பினூடாக செய்கின்ற போது அந்த அமைப்பு வந்து இலங்கையின் சட்ட திட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட்டதன் அடிப்படையில் அந்த அமைப்புகளினூடாக இவ்வாறான உதவிகளை செய்யலாம். ஆனால் தனிநபர்கள் வந்து இவ்வாறான ஒரு அமைப்பினூடாக செய்கின்ற போது அந்த அமைப்பு வந்து ஒரு கணக்காய்விற்கு உட்படுத்தக்கூடிய நிலைமைகள் காணப்படும். ஆனால் தனிநபர் மூலமாக இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அது சில வேளைகளில் நிதி மோசடி தொடர்பான விடயங்களினையும் கொண்டு வரக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியின் அடிப்படையில் இது வந்து மேலும் பல இறுக்கமான நிலைமைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலைமையும் காணப்படுகின்றது. ஆகவே இந்த உதவி செய்கின்ற இந்த யூடியூபர்கள் வந்து எதிர்காலத்தில் எவ்வாறு தங்களது செயற்பாடுகளை கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் தொடர்பான விவரங்கள் கூட தற்பொழுது புலனாய்வு துறையினரால் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. முக்கியமாக இவ்வாறு தாயகத்தில் உதவி செய்வதாக கூறி வெளிநாடுகளில் சில அமைப்புகள் வந்து சட்டவிரோதமான இதன் பின்னால் ஒரு மாபியாக்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகள் வந்து புலனாய்வு துறையினரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இந்த உதவி செய்கின்றோம் என்கின்ற போர்வையில் சில யூடியூபர்கள் செய்கின்ற இந்த செயற்பாடுகள் எதிர்காலத்தில் ஒரு சிக்கல் நிறைந்ததாகத்தான் காணப்படும் என்று கூறப்படுகின்றது. பார்ப்போம், வருங்காலம்தான் இதற்குரிய சரியான பதிலினை கூறலாம் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம். மேலும் சில செய்திகளினை பார்க்கலாம். இந்த ராமநாதன் archchuna, யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த ஒரு கருத்து வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. முக்கியமாக இந்த முஸ்லிம் மக்களது விவாகம் மற்றும் விவாகரத்து தொடர்பாக அவர் குறிப்பிட்ட விடயம் மிகப்பெரிய எதிர்ப்பலையினை முஸ்லிம் மக்களிடமிருந்து அவர் பெற்றிருக்கின்றார். இது தொடர்பாக இன்றைய தின நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லா கூட இது தொடர்பாக தெரிவித்திருந்தார். முக்கியமாக அந்த ராமநாதன் அர்ஜுனாவின் மூளையினை வைத்தியசாலைக்கு சென்று பரிசோதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மதத்தினரது உள் விவகாரங்களில் தலையிட்டு அது தலையிடுவது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அது மக்களிடையே முரண்பாடுகளை ஏற்படுத்தும். ஆகவே இந்த விடயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna முட்டாள்தனமான போக்கில் செயற்படுகிறார். ஆகவே அவரது மூளையினை வைத்தியசாலையில் சென்று பரிசோதிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தினை அவர் குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். அண்மையில் ஒரு பிக்கு ஒருவர் நடந்து கொண்ட விடயம் வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. ஒரு பிக்கு ஒருவர் தலைக்கவசமின்றி பயணம் செய்கின்றார். அதன் போது அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து கடமையில் இருந்த போலீசார் வந்து அவரை வழிமறைத்து அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது அவர் அந்த போலீசாரிடம் முரண்படுகின்றார். அவர் முரண்பட்டதில் ஒரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் ஆணித்தரமாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நாங்கள் இந்த நாட்டில் ஒரு முக்கியமான நபர்கள், எங்களுக்கென்று சில வரப்பிரசாதங்கள் இருக்கின்றன, அது உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் இலங்கையர் தானே என்று அந்த போலீசாரை அவர் கேட்கின்றார். அப்படி என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாம் எல்லோருக்கும் சமன் என்கின்ற அடிப்படையில் இருக்கின்ற போது ஒரு பிக்கு ஒருவர் அந்த சட்டத்தை காக்க வேண்டிய போலீசார் ஒருவரிடம் அந்த சட்டத்தை கேள்விக்கு உட்படுத்துகின்ற வகையில் இவ்வாறு நடந்து கொண்ட விடயம் கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த பிக்கு குறிப்பிடுகின்றார், எல்லா மதங்களோடும் ஒப்பிடுகையில் பௌத்த பிக்குகளுக்கென்று தனியான ஒரு வரப்பிரசாதங்கள் இருக்கின்றன, எங்களுக்கென்று ஒரு முன்னுரிமை இருக்கின்றது, ஆகவே நாங்கள் தலைக்கவசத்தோடு செல்ல வேண்டும் என்கின்ற எந்தவித அவசியமும் இல்லை என்று அவர் வாதாடுகின்றார். பெரும்பான்மை சமூகத்தில் மதிக்கப்படக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய ஒரு பிக்கு இவ்வாறு நடந்து கொண்டது பலரது கண்டனங்களுக்கும் உள்ளாகி இருக்கின்றது. இருந்தாலும் சில அடிப்படைவாத போக்கினை கொண்டவர்கள் வந்து அந்த பிக்குவுக்கு ஆதரவான கருத்துக்களை கூறுவதை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் இலங்கையில் சில பிக்குகளது அடாவடித்தனங்கள் கூடி வருகின்றது. குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் அந்த மட்டக்களப்பு மங்களராமாய விகாரையைச் சேர்ந்த அம்புட்டிய சுமணரத்ன தேரர் கூட மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி ஒன்றின் சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரியுடன் முரண்படுகின்றார். அதனால் அவர் மிகுந்த பயத்தோடு காணப்பட்டதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எப்படித்தான் இந்த பிக்குகள் தங்களது அடாவடிகளை தொடர்ந்து கொண்டு சென்றாலும் கடந்த கால அரசாங்கங்களிலும் சரி இந்த காலத்திலும் சரி அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாத ஒரு நிலைமைதான் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு அண்மைய உதாரணமாகத்தான் சட்டத்தை மதிக்காமல் சென்ற இந்த பிக்குவினது இந்த பேச்சுகள் காணப்படுகின்றது. பார்ப்போம், இந்த அரசாங்கம் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூட குறிப்பிட்டிருந்தார், யாழ்ப்பாணத்தில் வைத்து வருகின்ற ஒவ்வொரு அக்டோபர் மாதத்திலும் இலங்கையர்கள் தினம் என்கின்ற ஒரு தினம் அனுஷ்டிக்கப்படும், அதில் அனைத்து இலங்கையை சேர்ந்த அனைத்து மக்களும் சம உரிமை கொண்டவர்களாக மதிக்கப்படுவார்கள் என்ற விடயத்தினை அவர் குறிப்பிடுகின்றார். அந்த விடயத்தில் பார்க்கின்ற போது இவ்வாறு பிக்குகள் அடாவடித்தனங்கள் செய்கின்றது வந்து ஒரு சட்டத்திற்கு முரணானதாகவும் அவர் குறிப்பிடப்படக்கூடிய அந்த இன மத ஒற்றுமைக்கு அல்லது அனைவரும் சட்டத்தின் முன் சமம் என்கின்ற அந்த விடயத்திற்கு முரணான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. பார்ப்போம், அரசாங்கம் இவர்கள் தொடர்பான எதிர்காலத்தில் இவர்கள் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவைதான் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய முக்கியமான செய்திகள். தொடர்ந்து எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள MeeraTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.